அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட குறிப்புகளை ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயில் காலத்தில் நம் உடலையும் முகத்தையும் எப்படி நல்லா ஆரோக்கியமாக பளபளப்பாக அழகாக வைக்கலாம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்தாலே சரும நோய்கள் அதிகமாக வர ஆரம்பித்து விடும். முகப்பரு அதிகமாக வர்றது, அதிகமான வியர்வை, உடலில் நிறைய பிரச்சனைகள், சூடு காரணமாக முகத்தில் கட்டி வர்றது, முகம் கருத்து போகுதல் சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வரும். முகம் நல்லா அந்த பளபளப்பே இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்கும் ஃபேஸு. அதுக்கு வேண்டி இந்த வீடியோவில் நான் நிறைய டிப்ஸ் நான் கொடுக்க போகிறேன். இந்த வெயில் காலங்களில் தினமும் குடிக்கிற மாதிரி ஜூஸ் ஒரு 7 வகையான ஜூஸை சொல்ல போகிறேன். இந்த ஜூஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக வீட்டில் செஞ்சிற ஜூஸ் தான், சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த ஜூஸை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வரும்போது நல்ல உங்கள் சருமம் வந்து நல்ல பளபளப்பாக இருக்கும். இந்த முகப்பருக்கள் வர்றது ஃபுல்லாக போயிடும். முகப்பரு இருந்தால் கூட அந்த முகப்பருக்கள் எல்லாம் போய் அந்த தழும்பு கூட உங்களுக்கு மறைஞ்சிரும். இது தினமும் குடிச்சிட்டு வரும்போது, தினமும் 7 ஜூஸும் ஒரே டைம் குடிக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த பொருள் இதில் கிடைக்குதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். தினமும் இந்த ஜூஸை குடிச்சிட்டு வரும்போது உங்கள் முகம் நல்லா பளபளப்பாக இருக்கும். முகம் மட்டும் இல்லை, உங்கள் முழு உடலுமே நல்லா பளபளப்பாக நல்லா பொலிவாக இருக்கும், நல்ல கலராக இருக்கும். வெயில் டைமில் நல்ல கலராக இருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா முகம் அதிகம் கருத்து தான் போயிடும். நீங்கள் என்ன தான் வெளியே போயிட்டு வந்தாலும் சரி, இந்த ஜூஸை தினமும் குடிச்சிட்டு வரும்போது அந்த முகத்தில் வெயில் டைமில் ஏற்படுற அந்த கருமை நீங்கி முகம் நல்லா பளபளப்பாக இருக்கும். முழு உடம்புமே பளபளப்பாக இருக்கும். அதோடு இல்லாமல் வெயில் காலங்களில் சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும் பார்த்தீங்களா, அது எதுவுமே வராது இந்த ஜூஸை தினமும் குடிச்சிட்டு வரும்போது. அதனால் நான் இந்த 7 வகையான ஜூஸ்களை சொல்கிறேன். ஒவ்வொரு ஜூஸை குடிக்கிறதால என்ன பலன்கள், அந்த ஜூஸை எப்படி போடணும் அதையும் விரிவாக சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். முதல்ல பார்க்க போகிறது நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம தினமும் குடிச்சிட்டு வரதால நம்ம உடலில் முகத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அதை முதல்ல பார்க்கலாம். நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது, விட்டமின் சி இருக்குது. இதில் சருமத்தை பாதுகாக்க விட்டமின் சி ரொம்ப முக்கியம், அது இதில் இருக்குது. மேலும் சருமத்துக்கு தேவையான அந்த கொலாஜன் உற்பத்தியை இதை அதிகமாக ஊக்குவிக்கும். தோல் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதை குடிச்சிட்டு வரும்போது சுருக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, முகத்தில் சுருக்கங்கள், அந்த ஆன்டி ஏஜிங் சொல்லுவாங்க, அந்த சுருக்கங்கள் வராமல் தடுக்கும். நீண்ட வருடம் முகத்தை இளமையாக வைக்கும். இதில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதால முகப்பருவை எதிர்த்து போராடும். அதனால் முகப்பரு வராமல் தடுக்கும். ஒருவேளை முகப்பரு வந்துட்டு இந்த ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது அந்த முகப்பருவும் சீக்கிரமாக உங்களுக்கு போயிடும். சருமத்துக்கு, அதாவது முகத்துக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த ஆம்லா ஜூஸை குடிச்சிட்டு வரும்போது நல்லா அந்த சருமத்தோட அந்த ஸ்ட்ரக்சரை மேம்படுத்த உதவும். இப்போ இந்த நெல்லிக்காய் ஜூஸை எப்படி எடுக்கலான்னு சொல்கிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காவாக இருந்தால் ஒரு 2 நெல்லிக்காய் கரெக்டாக இருக்கும் தினமும் நம்ம குடிக்கிறதுக்காக. அதை உள்ளே இருக்க அந்த கொட்டையை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்தது எந்த அளவுக்கு இருக்கணும்னா ஒரு 15லேருந்து 20 மில்லி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அவ்வளோ போதும் ஒரு நாளைக்கு நம்ம குடிக்கும்போது. 15 to 20 milli நெல்லிக்காய் சாறு இருந்துச்சுன்னா அதுக்கு ஈக்குவலாக தண்ணி நீங்கள் சேர்க்கணும். அப்படியே டைரெக்டாக குடிக்க வேணாம், தண்ணி ஈக்குவலாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா குடிக்கலாம். எப்போ குடிக்கணும்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸை பொறுத்த வரைக்கும் இது தினமும் குடிச்சிட்டு வரும்போது நம்ம முகம் எந்த முகப்பருக்கள் இல்லாமல் இளமையாக இருக்கும், பொலிவாக இருக்கும். அதோடு இல்லாமல் சுகர் பேஷண்ட் இதை தினமும் குடிச்சிட்டு வரும்போது அவங்க சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். கூடவே முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே இது உதவும் நெல்லிக்காய் சாறை பொறுத்த வரைக்கும். அதனால் தினமும் குடிச்சிட்டு வர மாதிரி பார்த்துக்குங்க. நெல்லிக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம மார்க்கெட்டில் ரொம்ப சீப்பான கிடைக்கிற பொருள் தான், எல்லா கடையிலும் கிடைக்கிற ஒரு பொருள் தான். அதனால் ஈஸியாக இது உங்களுக்கு கிடச்சிரும். நிறைய அமௌண்ட்டை வாங்கி வச்சுக்கிங்க. ஏன்னா தினமும் நம்ம குடிக்கிறதால டெய்லியும் ஒரு 2 நெல்லிக்காய் எடுத்து ஜூஸ் போட்டு குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்க்க போகிற ஜூஸ் கேரட் மற்றும் ஆரஞ்சு, இந்த ரெண்டையும் சேர்ந்து குடிக்கிறது. இதில் கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. விட்டமின் ஏ பொறுத்த வரைக்கும் நம்ம சருமத்தை நல்லா ஆரோக்கியமாக வைக்கவும், அந்த வீக்கங்கள், சின்ன சின்ன வீக்கங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வீக்கத்தை குறைக்கவும், தோல் நிறத்தை மேம்படுத்தும். அதாவது ஸ்கின்னை நல்லா ஒயிட்டனிங்காக ஆகும், ஒயிட்டாக ஆகும். அந்த பவர் கேரட்டில் இருக்குது. அதே மாதிரி ஆரஞ்சில் விட்டமின் சி இருக்குது. இது சருமத்துக்கு தேவையான அந்த கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க இது நிறையவே உதவும். சருமத்தை உறுதியாகவும் இளமையாகவும் வச்சுக்க இந்த ஆரஞ்சு ரொம்ப யூஸ் ஆகும். இந்த ஆரஞ்சு, இந்த கேரட்டு, இந்த ரெண்டும் சேர்த்து நம்ம குடிக்கும்போது இந்த வெயிலால் முகம் நல்லா டல்லாக கருத்து போயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த சருமத்திற்கு தேவையான விட்டமின்களை அதிகமாகவே இது கொடுக்கும். இது ரெண்டையும் சேர்ந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது ஸ்கின் நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும் உங்களுக்கு, நல்லா ஒயிட்டாக இருக்கும், முகம் பளபளப்பாக நல்லா இருக்கும். இது தினமும் நம்ம உடம்பு வாய் வழியாக நம்ம குடிக்கும்போது நம்ம முகத்துக்கும் நல்லது, உடல் முழுக்கவே உங்களுக்கு பளபளப்பாக இருக்கும். இந்த ஜூஸை எப்படி எடுக்கணும்னா சின்ன கேரட்டாக இருந்தால் ஒரு 3 எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக கேரட் இருந்துச்சுன்னா 1 போதும். அதே மாதிரி ஆரஞ்சு நல்லா பெரிய பழமாக இருந்தால் 1 எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பழமாக இருந்தால் 2 பழத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா அந்த தோல்லாம் உரித்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி அடித்து வடிகட்டி நீங்கள் குடிக்கலாம். சுகர் எதுவுமே தேவையில்லை. சுகர் போடாமல் குடிக்கிறது தான் உடம்புக்கு நல்லது. அதனால சுகர் போடாமல் அப்படியே உடனே குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதுக்கு வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்னு இல்லை, அந்த நாளில் எப்போ வேணாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம்.
ஸ்கின் நல்லா ஒயிட்டாக இருக்கணும், பளபளப்பாக முகம் பளபளப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜூஸை தினமும் குடிச்சிட்டு வரலாம். அடுத்து பார்க்க போகிற ஜூஸ் என்னென்னா ஆலோவேரா ஜூஸ், அதாவது கற்றாழை ஜூஸ். கற்றாழையை பொறுத்த வரைக்கும் நிறைய விட்டமின் தாதுக்கள் இருக்குது. சருமத்திற்கு தேவையான விட்டமின்ஸ் நிறையவே இதில் இருக்குது. நம்ம முகம் நல்லா எரிச்சலாக இருக்கும் பார்த்தீங்களா, வெயில் டைமில் ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் டைரெக்டாக முகத்தில் கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஜூஸாக குடிக்கும்போது முழு உடம்புக்கும் நல்லா உங்களுக்கு கேட்கும். அதே மாதிரி முகப்பரு ஏற்பட்டு அந்த மார்க்ஸ்லாம் இருக்கும், அது எல்லாமே இந்த ஜூஸை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்லா கிளியர் ஸ்கின்னாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆயிலி ஸ்கின், ட்ரை ஸ்கின் எல்லா ஸ்கின்னுக்கும் இந்த ஜூஸு செட் ஆகும். இது வெயில் டைமுக்கும் நல்லா உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஜூஸு. அதனால் வெயில் காலங்களில் இந்த ஜூஸை தினமும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வரலாம். இந்த ஜூஸை எப்படி நீங்கள் செய்யணும்னா, ஆலோவேராவை செடியிலேருந்து பறித்து அந்த உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் எடுத்துகிட்டு குறைஞ்சது 7 முறையாவது நல்லா நீங்கள் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணாமல் நீங்கள் எடுக்காதீங்க. ஒரு 2-3 தடவைலாம் வாஷ் பண்ணக்கூடாது. குறைஞ்சது 7 முறை கண்டிப்பாக வாஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு பிறகு நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஜெல் பதத்தில் வரும். தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நீங்கள் அடித்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தினமும் நீங்கள் குடிக்கலன்னா 15லேருந்து 20 மில்லி அந்த ஆலோவேரா ஜூஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக தண்ணி எடுத்துக்கணும். 20 மில்லி ஆலோவேரா ஜூஸ்னால் 20 மில்லி தண்ணி, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து குடிக்கணும். ஒரு நாளைக்கு எப்போ வேணாலும் குடிக்கலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்த ஜூஸ் என்னென்னா தர்பூசணி மற்றும் புதினா ஜூஸ். தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் வெயில் டைமில் நல்லா அதிகமாக ஈஸியாக கிடைக்கிற ஒரு பழம். நீர் சத்து அதிகமாக இருக்கிற ஒரு பழம். நம்ம உடலில் அந்த அளவுக்கு நீர் சத்து இல்லைன்னா நம்ம முகம் நல்லா டல்லாக ஆகிடும். முக்கியமாக வெயில் டைமில் நமக்கு அதிகமாக நம்ம தண்ணி குடிக்கணும். ஆனால் எவ்வளோதான் தண்ணி குடித்தாலும் தாகம் தீராத மாதிரி இருக்கும். அதை இந்த தர்பூசணி பழம் சரிப்படுத்தும். இந்த தர்பூசணி பழ ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். உங்கள் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து இதில் கிடைக்கும். அது கூடவே நீங்கள் புதினா சாறை, அதாவது புதினாவை சேர்த்து அரைச்சி நீங்கள் குடிக்கும்போது முகத்துக்கு நல்லாவே உங்களுக்கு ஷைனிங் கிடைக்கும். வெயில் காலங்களில் ஏற்படும் அந்த முக எரிச்சலை இது சரி பண்ணும். மேலும் தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களில் இருந்து சருமத்தை பாதுகாக்கும். அதனால் தர்பூசணி இது கூடவே கொஞ்சமாக புதினா அது சேர்த்து நீங்கள் குடிச்சு பாருங்கள், உங்கள் ஸ்கின் நல்ல க்ளோவாக இருக்கும். இந்த ஜூஸை எப்படி செய்யணும்னா, தர்பூசணி பழத்தை ஒரு 2 கப் அளவுக்கு வரா மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கூடவே 6லேருந்து 8 அளவு புதினா இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இந்த டைம் தான் குடிக்கணும்னு இல்லை, இந்த ஜூஸை எப்போ வேணாலும் நீங்கள் குடிக்கலாம்.
அடுத்த ஜூஸ் என்னென்னா பாவற்காய் நாவல் பழம் ஜூஸ். இதில் இந்த பாவற்காவை பொறுத்த வரைக்கும் நிறைய விட்டமின்கள், தாதுக்கள் நிறைய இருக்குது. பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இதில் இருக்கிறதால முகப்பரு அதிகமாக இருக்கிறவங்க, முகப்பரு வந்து ரொம்ப முகம் ஃபுல்லாக பருப்பருவாக இருக்கும், அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த ஜூஸை தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். பாவக்காய் அதை எதிர்த்து போராடும், முகப்பருவை எதிர்த்து போராடும். அதே மாதிரி பாவற்காவை பொறுத்த வரைக்கும் ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அதனால ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். அதே மாதிரி நாவல் பழம் இதில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அது வீக்கம் மற்றும் அந்த சிவப்பு குறைக்க உதவும். சருமத்தை நல்லா சாஃப்டாக வச்சுக்கும். முகப்பரு ஏற்பட்டு அந்த மார்க்ஸ் வந்திருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும். அந்த பவர் நாவல் பழத்துக்கு இருக்குது. இந்த ஜூஸ் எப்படி எடுக்கணும்னா பாவற்காய் இந்த நாவல் பழம் ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் போதும். ஏன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 30 மில்லி குடித்தா போதும். இந்த ஜூஸு நீங்கள் ரெண்டும் சேர்ந்து எடுத்த ஜூஸு 30 மில்லி வரா மாதிரி பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு போதும். நல்லா ரெண்டுத்தையும் எடுத்து மிக்சியில் போட்டு வடிகட்டி நீங்கள் எடுக்கணும். 30 மில்லி கரேலா அந்த ஜாமுன் ஜூஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இதை நீங்கள் நாளைக்கு 1லேருந்து 2 முறை கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் இதை சாப்பிட்டுட்டு இந்த ஜூஸை குடிச்சிட்டு உடனே எந்த சாப்பாடும் சாப்பிடாத மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு 30 நிமிஷம் கேப் விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்லாம் எதுவாக இருந்தாலும். அடுத்து பார்க்க போகிறது அன்னாச்சி பழம் வெள்ளரிக்காய் ஜூஸ். அன்னாச்சி பழம் ஜூஸை பொறுத்த வரைக்கும் இதை தினமும் குடிச்சிட்டு வரும்போது ஸ்கின்னு நல்லா ஒயிட்டாகும். அதே மாதிரி வெள்ளரிக்காய் ஒரு நீர்ச்சத்து நிறைந்த காய்கறி. இதை நம்ம குடிச்சிட்டு வரும்போது ஸ்கின் நல்லா சாஃப்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து, அதாவது அன்னாச்சி பழம் வெள்ளரிக்காய் இது ரெண்டும் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது உங்கள் முகம் நல்லா ஒயிட்டனிங்காக ஆகும். கூடவே நல்லா சாஃப்டாக இருக்கும் ஸ்கின்னு. இந்த ஜூஸ் எப்படி எடுக்கணும்னா அன்னாச்சி பழம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு வெள்ளரிக்காய் நீங்கள் எடுக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா அந்த தோல்லாம் உரித்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி குடிக்கலாம். எப்போ வேணாலும் குடிக்கலாம். இந்த டைம் தான் இல்லை, காலையில் தான் குடிக்கணும், மதியானம் குடிக்கணும் அப்படிலாம் இல்லை. எப்போ வேணாலும் நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்தில் குடிக்கலாம். அடுத்து கடைசியாக பார்க்க போகிற ஜூஸ் என்னென்னா மாதுளை மற்றும் பெரி ஜூஸ். மாதுளை பழம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிறது தான். பெரியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஊரில் பெரி ஃப்ரூட் கிடச்சிதுன்னா, அதாவது ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி அப்படி இருக்கும்ல, இதில் ஏதாவது ஒரு பழத்தை நீங்கள் கூட சேர்ந்து அரைச்சி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் மாதுளை பழம் அது கூட எடுத்துக்கலாம். இந்த ஜூஸை தினமும் குடிச்சிட்டு வரும்போது முகம் நல்லா இளமையாக இருக்கும். அதோடு இல்லாமல் இந்த வெயில் காலங்களில் சருமம் பாதிக்கப்படும். அதே மாதிரி வெளியே போகும்போது இந்த தூசி புகை இதனாலேயும் நம்ம சருமம் பாதிக்கப்படும். அது எல்லாத்தையும் இது சரி பண்ணும்.
ஒரு மாதுளம்பழம், ஒரு கப் அளவுக்கு பெரி ஃப்ரூட்ஸ், எந்த பெரி ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா பெரி ஃப்ரூட்ஸும் உங்களுக்கு கிடைக்குதுன்னா எல்லாத்தையும் கலந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து வடிகட்டி நீங்கள் குடிக்கலாம். இதை குடிச்சிட்டு வரும்போது ஸ்கின் நல்லா பளபளப்பாக நல்லா இருக்கும். முகத்தில் அந்த கிளியர் ஸ்கின் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிளியர் ஸ்கின்னு இந்த ஜூஸை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் 7 வகையான ஜூஸை நான் சொல்லியிருக்கேன். இந்த ஜூஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்க வேண்டாம். எப்போ நீங்கள் அரைச்சி எடுக்கிறீங்களோ, மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறீங்களோ, உடனே ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஜூஸில் நீங்கள் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதில் ஒன்று ஒன்று நீங்கள் குடிக்கலாம். இல்லை ஒரே ஜூஸை தினமும் குடிக்கலாம். மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே கிடைக்கிற ஒரு பொருள் தான், ஈஸியாக கிடைக்கிற பொருள். அதனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஜூஸு அந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இந்த வெயில் காலங்களில் ஏற்படுற உடல் நோய்களும் உங்களுக்கு வராது. இந்த வெயில் டைம்லையும் நல்லா உங்கள் ஸ்கின் நல்லா பள பளன்ட்டு கிளியர் ஸ்கின்னாக இருக்கும், நல்லா ஒயிட்டாகவும் ஆகும். அதனால் உங்களுக்கு தேவையான ஜூஸை உங்கள் பட்ஜெட்டுக்கு அடங்குற மாதிரி இருக்க ஜூஸை எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். இன்ஷா அல்லாஹ் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.